டிஎன்பிஎஸ்சி இந்திய தேசிய காங்கிரஸ் முக்கியமான வினாக்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்தில் பம்பாயில் நடந்த காங்கிரஸ் முதலாவது கூட்டத்தொடரில் முதலாவது தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? Answer G Subramaniya Iyer. இரண்டு, இந்திய தேசிய காங்கிரசின் கூட்டத்தை தலைமையேற்று நடத்திய முதல் முஸ்லிம் தலைவர் யார்? ஆன்சர் பத்ருதீன் தியாப்ஜி. மூன்று, இந்திய தேசிய காங்கிரசின் எந்த கூட்டத்தொடருக்கு அதுவும் ஒரே முறை மட்டும் காந்தியடிகள் தலைமையேற்றார்? ஆன்சர் பெல்காம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. நான்கு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறாம் ஆண்டு இந்திய கழகத்தினை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் சுரேந்திரநாத் பானர்ஜி. ஆறு, எந்த காங்கிரஸ் மாநாட்டில் சைமன் குழுவை புறக்கணிக்க முடிவு எடுக்கப்பட்டது? ஆன்சர் மெட்ராஸ் மாநாடு. ஏழு, எங்கிருந்து பி ஆர் அம்பேத்கரை தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது? ஆன்சர் பம்பாய். எட்டு, எந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அரசு தங்களது தேவைகளை பூர்த்தி செய்யும் வரை மக்கள் அரசுக்கு வரி செலுத்தக்கூடாது என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் அகமதாபாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஒன்பது, இந்திய விடுதலை போராட்டத்தில் வரலாற்றில் பின்வரும் தலைவர்களுள் காங்கிரஸ் மிதவாத தலைவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? ஆன்சர் கோபாலகிருஷ்ண கோகலே.